Hi குட்டீஸ், நாம் இன்னைக்கு 3 பன்றிகள் அப்படிங்கிற கதையும் அதன் மூலமா ஒரு திருக்குறளையும் கத்துக்கலாம் வாங்க. ஒரு காட்டுப்பகுதியில ஒரு பன்றி தன் 3 குட்டிகளோட வாழ்ந்துட்டு வந்துச்சு. ஒரு நாள் அது தன் குட்டிகளை கூப்பிட்டு
உங்களுக்கு வயசாகிடுச்சு, நீங்க இப்ப தனியா வாழ பழகிக்கிடணும். எப்பவும் நான் உங்களுக்கு துணையா இருக்க முடியாது. அதனால காட்டுக்குள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனியா வீடு கட்டி உங்க வாழ்க்கைய ஆரம்பிங்க.
அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த 3 பன்னி குட்டிகளும் அவங்க அம்மா பன்னியை விட்டுட்டு காட்டுக்குள்ள போச்சுங்க. ஒரு வளமான இடத்துக்கு வந்ததும் அந்த 3 பன்னிக்குட்டிகளும் இதுதான் நாம வீடு கட்ட சரியான இடம்னு முடிவு பண்ணாங்க. அப்புறம் 3 பன்னிகளும் தனித்தனியா போய் வீடு கட்ட முடிவு பண்ணி பிரிஞ்சு போனாங்க. முதல் பன்னி தான் நடந்து போறப்ப நிறைய வைக்கோல் இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த வைக்கோல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தனக்கான வீடை கட்டுச்சு. அடுத்த பன்னிக்குட்டி தான் போகிற பாதையில நிறைய விறகு வெட்டப்பட்டு கிடக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த விறகு கட்டைகளை எடுத்துட்டு வந்து தனக்கான வீடை கட்டுச்சு அந்த பன்னி. மூன்றாவது பன்னி நடந்து போறப்ப நிறைய செங்கலும் வீடு கட்டுற பொருட்களும் இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த செங்கல் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து தனக்கான வீடை கட்டுச்சு. அந்த பன்னிங்க அங்க வந்ததுல இருந்து அதுங்களை பார்த்துக்கிட்டே இருந்துச்சு ஒரு ஓநாய். ஒரு நாள் ராத்திரி வைக்கோல் வச்சு வீடு கட்டின பன்னியோட வீட்டுக்கு போச்சு ஓநாய். ஓநாய் ஓங்கி ஒரு ஊது ஊதுச்சு. வைக்கோல் வச்சு கட்டினதால அந்த வீடு ரொம்ப லேசா இருந்தது. அந்த காத்துல வைக்கோல் எல்லாம் பறந்து போச்சு. உள்ள இருந்த பன்னிக்குட்டி பயந்து போய் குச்சி வச்சு கட்டின பன்னியோட வீட்டுக்கு ஓடி போயிடுச்சு. பின்னாடியே வந்த அந்த ஓநாய் குச்சி வச்சு கட்டின வீட்டை பார்த்தது. அதுவும் சுலபமா உடையிற மாதிரி இருந்ததால திரும்பவும் ஒரு ஊது ஊதுச்சு. உடனே அந்த வீடும் காத்துக்கு தாங்காம விழுந்துடுச்சு. உள்ள இருந்த 2 பன்னிக்குட்டிங்களும் தங்களோட அண்ணன் வீட்டுக்கு ஓடி போயிடுச்சுங்க. அதுங்களை துரத்திக்கிட்டே வந்த ஓநாய் செங்கல்ல கட்டின வீடை பார்த்துச்சு. ஏற்கனவே 2 வீட்டை ஊதி தள்ளினதால கர்வத்தோட இருந்த அந்த ஓநாய் இந்த வீட்டையும் ஊதுச்சு. ஆனா பலமான அந்த வீடு அப்படியே இருந்துச்சு. உடனே கோபமான அந்த ஓநாய் திரும்ப திரும்ப முயற்சி பண்ணுச்சு. ஆனா அந்த வீட்டுக்கு ஒண்ணுமே ஆகல. கடைசியில ஓநாய் தன் முயற்சியை கைவிட்டது. குழந்தைகளே, உங்களுக்கு திருக்குறள்ல வர்ற வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல் அப்படின்ற குறளுக்கான அர்த்தம் இந்த கதை வழியா தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பொருள்: ஒரு செயலின் வலிமையும் தன் வலிமையும் பகைவனுடைய வலிமையும் இருவருக்கும் துணையானவரின் வலிமையும் ஆராய்ந்து செயல்பட வேண்டும்.
Thanks for watching.
Please like, share and subscribe.